சொசைட்டியில் கலெக்டிவிஸ்டிக் சொசைட்டி, இண்டிவிஜுவலிஸ்டிக் சொசைட்டின்னு ரெண்டு டைப் ஆஃப் சொசைட்டி இருக்குங்க. இந்தியா, ஸ்ரீலங்கா இந்த மாதிரியான மோஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸ் இருக்கு இல்லைங்களா? இங்கே இருக்கிற நிறைய பேர் கலெக்டிவிஸ்டிக் சொசைட்டியை சேர்ந்தவங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு நம்மளுடைய வாழ்க்கை முக்கியம் அப்படின்றதோட ஒரு சொசைட்டியை எல்லோரோட வாழ்க்கைக்கும் நம்ம எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணுறோன்றது தான் முக்கியன்றது தான் நம்ம மனசில் இருக்க விஷயம். இதே அமெரிக்காவுக்கு போனீங்க அப்படின்னா அது ஒரு இண்டிவிஜுவலிஸ்டிக் சொசைட்டி. அப்படின்னா என்னென்னா, மற்றவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்றது எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு நான் தான் முக்கியம். அப்போ எனக்கு தேவைன்னா நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்றது தான் அவங்களோட சொசைட்டி. இந்த கலெக்டிவிஸ்டிக் சொசைட்டியில் இருக்கிறதுன்றது ஒரு ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. ஆனால் இந்த இடத்துல இருக்க பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோன்ற ஒரு வார்த்தை மட்டும் உங்கள் வாயிலிருந்து வரலன்னு வச்சுப்போமே, அப்போது உங்ககிட்டேருந்து சரியான விஷயங்கள் மேனிப்புலேட் பண்ணி பெற வழிகளை மட்டும் தெரிஞ்சவங்க உங்களை கண்டினியூஸாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு டிஜெக்டடான ஃபீலிங்கும் இருக்கும். என்னால் நோவும் சொல்ல முடியாது, என்னால் எனக்கு ப்ரையாரிட்டி கொடுத்துக்கவே முடியாதுன்ற பிரச்சனையில் நம்ம போய் மாட்டிப்போம். ஸோ இந்த வீடியோவில் எப்போ நோ சொல்லணும், யாருக்கு நோ சொல்லணும், அதை எப்படி சொல்லணும் அப்படின்றத கற்றுக்க போகிறோம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. ஏன் நோ சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளான விஷயங்க. நீங்கள் எஸ் சொல்கிற ஒவ்வொரு வாட்டியும், அதாவது நீங்கள் எப்பப்பெல்லாம் எஸ் சொல்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் நீங்கள் ஏற்கனவே சொன்ன எஸ்ஸுக்கு நீங்கள் நோ சொல்லிட்டு இருக்கீங்கன்றது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலே உங்கள் வாழ்க்கையில் எப்படி ப்ரையாரிட்டி கண்டினியூஸாக ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கும். தேவையான முக்கியமான விஷயங்கள் நீங்கள் எப்படி ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டினியூஸாக எப்படி உங்களை சுற்றி இருக்கிறவங்கள டிசப்பாயிண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். நிறைய நேரத்தில் நம்ம மனசுக்கு என்ன பயம், நோ சொல்லிட்டேன்னா அவங்க என்ன நினச்சிப்பாங்களோ, அதனால என்னை பற்றி தப்பாக நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, என்னோடய ரெப்புடேஷன் போயிடுமே, என் மேலே இருக்க மரியாதை போயிடுமே, இப்படிலாம் நம்ம நினைப்போம். ஆனால் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இன்னொருத்தர்கிட்ட எஸ் சொல்லியிருப்போம் இல்லைங்களா, அவங்கள டினை பண்ணிட்டு தான் இப்போ ஃப்யூச்சராக வரவங்க கிட்ட நம்ம எஸ் சொல்ல போகிறோம் அப்படின்றதே நம்ம நிறைய நேரங்களில் மறந்துடுவோம். ஸோ உங்கள் மரியாதையை கீப்பப் பண்ணிக்கிறதுக்கும் மற்றவங்க மனசை ஹர்ட் பண்ணாததுக்கும் தான் நான் நோ சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா, நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு எஸ்ஸும் நீங்கள் ஏற்கனவே சொன்ன இன்னொருத்தருக்கு சொல்கிற நோ தான் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், எது சரியான எஸ்ஸோ அதை யோசித்து சொல்லலாம். சொன்னவங்களுக்கு அந்த கமிட்மெண்ட்டை காப்பாற்றலாம். ஏன்னா அது முக்கியமான விஷயம். அவங்களுக்கு கொடுத்துருக்க கமிட்மெண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம்ன்றதை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் அது முக்கியமான விஷயம்ன்றது புரிஞ்சுக்கிறது. இரண்டாவது விஷயம், வாழ்க்கையெல்லாம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாங்க. ஆனால் நீங்கள் உயிரோடு இருந்தீங்க அப்படின்னா தான், உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா தான் மற்றவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன முக்கியமான விஷயம், செல்ஃப் ப்ரிசர்வரன்ஸ் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ தனக்கு அடுத்தது தான் தானமும் தர்மமுன்ற மாதிரி என்னுடைய வேலை போக தான் மற்றவங்களுக்கு அப்படின்னு நான் மைண்டில் வச்சுட்டேன் அப்படின்னா, அப்போ என்கிட்ட வர எக்ஸ்டர்னலாக வர ஒவ்வொரு ரிக்வஸ்ட்டுக்கும் நான் நோ சொல்ல தயங்கவே கூடாது. மூன்றாவது விஷயம், நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயமான ரெஸ்பெக்ட் எப்படிங்க கெயின் பண்ணுறதுன்றது. நீங்கள் கண்டினியூஸாக நிறைய பேருக்கு எஸ் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய நேரங்கள்லங்க இது நம்ம உலகத்தில் இருக்கிற ஹார்ஷியான ரியாலிட்டி இதுதான். நம்மள ஒரு இளிச்சவாயன்னு நினச்சிருவாங்க. அப்படின்னா என்னென்னா, இவரோட தலையில் எவ்வளோ வேணால் மிளகா அரைக்கலாம், இவங்ககிட்ட எஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இவங்ககிட்ட நம்ம எவ்வளோ வேலையை வேணால் கரைச்சிக்கலாம். ஏன்னா அவங்க நோ சொல்ல முடியாது, அவங்களுக்கு நோ சொல்ல தெரியாது, இன்னொன்று அவங்க நோ சொல்ல பயப்படுறாங்க அப்படின்றத இந்த உலகம் கண்டுபிடிச்சிரும். ஸோ மற்றவங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா முதல்ல நீங்கள் உங்களுக்கு மரியாதை கொடுத்துக்கோங்க, நோ சொல்கிறதுக்கு தயங்காதீங்க. ரொம்ப முக்கியமாங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்குள்ளே போகாமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வாழ்க்கையில் பேர்ன் அவுட், அதாவது ஐயோ என்னால் முடியலப்பா, எதுக்காக தான் வாழறேன்னே தெரியலப்பா அப்படின்ற மாதிரியான ஃபீலிங்லாம் உங்களுக்கு வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக நோ சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களை நிறைய பேர் அந்த மாதிரியான ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்ல இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகம். சரி, நோ சொல்கிறது கரெக்டு தான்றதை புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போது இதுக்கு சைக்கலாஜிக்கலாக உங்களுக்குள்ளே இருக்கிற பேரியர்ஸ் என்னன்றதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அப்போ தான் அதை தாண்டி வந்து உங்களால் நோ சொல்ல முடியும். நம்ம நிறைய பேருக்கு முதல்ல இருக்க பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நோ சொன்னால் அவங்க என்ன நினச்சிப்பாங்களோ, தேவையில்லாமல் தப்பான வார்த்தைகள் பேசிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, இதனால ஒரு சண்டை வந்ததுன்னா அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, fighting a good fight is always இம்பார்ட்டன்ட்றதை புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் சண்டையை விட்டு ஓடி நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. தேவையில்லாத இடத்துல எஸ் சொல்லி பிரச்சனைகளை மாட்டிக்கிறதோட நோ சொல்லி அந்த இடத்துல பிரச்சனையை கிரியேட் பண்ணுறது கூட தப்பு இல்லை. அட்லீஸ்ட் வீரனுக்கு ஒரு வாட்டி தான் சாவுன்ற மாதிரி அந்த ஒரு வாட்டி நீங்கள் அந்த பிரச்சனையை விட்டு வெளில வந்துடுவீங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கில்ட் ஃபீலிங் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கையில் தான் மற்றவங்களுடைய நலன் இருக்குது, என் கண்ணுக்கு முன்னாடியே ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆகிறத பார்த்தேன்னா அது அப்போ என்னுடைய தப்பு தானுங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கரெக்டு தாங்க. தெரியாமல் ஒருத்தர் போகிறாரு, வழுக்கி விழுந்துட்டாருன்னா அவரை நீங்கள் காப்பாற்றலாம். ஆனால் தெரிஞ்சே போய் தண்ணி அடிச்சுட்டு ஒருத்தர் மயங்கி கிடக்கிறாருன்னு வச்சுப்போமே, அவர் நீங்கள் எத்தனை வாட்டி தான் காப்பாற்ற போகிறீங்க? இன்னும் ரொம்ப முக்கியமாகங்க, இந்த உலகத்தில் எல்லாரையும் இருக்கவங்களெல்லாம் காப்பாற்றுறதுக்கு ஒரு ரட்சகனாக உங்களை கடவுள் படைக்கலை அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. ஏன்னா அந்த அளவுக்கான சக்தியை நம்ம யாருக்குமே கடவுள் கொடுத்துடல அப்படின்றதும் புரிஞ்சுக்கங்க. ஸோ யாருக்குமே நீங்கள் ரெஸ்பான்சிபிள்லாம் கிடையாது. அதாவது அவங்க அவங்க அவங்கவுங்க வாழ்க்கைக்கு ரெஸ்பான்சிபிள். அவங்களுக்காக நீங்கள் போய் அந்த விஷயத்த ஓவர் பவுண்ட் பண்ணி செய்யணுன்ற அவசியமே கிடையாது. மூன்றாவது ஐடென்டிட்டி ட்ராப் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ் சொல்கிறது தாங்க சரியான விஷயம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவன் தான் மனுஷன், ஹெல்ப் பண்ணாதவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ற மாதிரியான மைண்டில் கோட் ஆஃப் கான்டெக்ட்ல நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுவே உங்களை ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளி விட்டுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ தேவையான இடத்துல தேவையான அளவுக்கு உங்களால் இயன்ற அளவுக்கு ஹெல்ப் பண்ணால் போதும். அது உங்களுடைய ஐடென்டிட்டியெல்லாம் வந்துட வேணாம். கம்பல்சிவ் ரெஸ்கியூவராக நீங்கள் மாற வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படின்னா என்னங்க அப்படின்னா, நிறைய பேர் நிறைய பிரச்சனை நடக்கிற இடத்துல கரெக்டாக நின்று அடி வாங்கிப்பாங்க. இவங்களை தான் கம்பல்சிவ் ரெஸ்கியூவர்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அங்கே இருக்கிற பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறோன்னு போயிட்டு இவங்க பிரச்சனையில மாட்டிப்பாங்க. ஸோ இதெல்லாம் தாங்க நம்மளோட சைக்கலாஜிக்கல் பேரியர்ஸு நோ சொல்லாமல் இருக்கிறதுக்கு. எப்படிங்க நோ சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு அஞ்சே அஞ்சு டெக்னிக் தாங்க. இதில் எந்த டெக்னிக் வேணால் எந்தெந்த இடத்துல அப்ரோப்ரியேட்டோ அங்கங்கே நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஒன்று, யாருன்னே தெரியாதவங்க திடீர்னு வந்து ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க. அப்போதைக்கு உங்களுக்கு அந்த ஹெல்ப் செய்ய முடியல, இல்லை செய்யணுன்ற ஆசை இல்லைன்னு வச்சுப்போமே, டைரெக்டாக பொலைட்டாக சொல்லிடுங்க, சாரிங்க என்னால் இது முடியாது, என்னால் இதை செய்ய முடியாது, வேறு யார்கிட்டயாவது கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆன் ஆகிடுங்க. அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க கண்ணு முன்னே தெரியாதவங்க. அதுக்கு மேலே அவங்க உங்களுக்கு கில்ட் ட்ரிப் பண்ண முயற்சி பண்ணுறாங்கன்னா இதுக்கு அடுத்ததாக இருக்க டெக்னிக்ஸை யூஸ் பண்ணுங்கள். ஆனால் எந்த இடத்துலையுமே ஒரு இடத்துல நோ சொல்லிட்டீங்கன்னா பேக் டவுன் மட்டும் பண்ணிடாதீங்க. அப்படி பேக் டவுன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்ககிட்ட இந்த மாதிரி சும்மா ரெண்டு மூணு வாட்டி கேட்டால் நடந்துடும் அப்படின்ற நம்பிக்கைக்கு வந்துருவாங்க. ஒரு விஷயத்துக்கு வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வேண்டாம் அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக இருங்க. கொஞ்சம் ரொம்ப நெருக்கமானவங்க கேட்குறாங்க, ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க, அப்பயும் உங்களால் செய்ய முடியாது, இல்லை செஞ்சால் பிரச்சனையில் மாட்டிப்பீங்கன்னு தெரியுது, கடன் கேட்குறாங்கன்னு வச்சுப்போமே, உங்களுக்கு தெரியும் அவங்க கண்டிப்பாக திருப்பி கொடுக்க மாட்டாங்கன்ட்டு. அப்போ நீங்கள் என்ன சொல்லலாம், எனக்கு உங்கள் கஷ்டம்லாம் புரியுதுங்க, ஆனாலும் எனக்கும் இப்போ கஷ்டம் இருக்குங்க, இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்னா நான் பிரச்சனையில் மாட்டிப்பேன், ஸோ சாரி என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது, நீங்கள் நிறைய நல்ல விஷயம் செஞ்சுருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவாங்க, என்னால் தாங்க முடியல, சாரி அப்படின்னு சொல்லிடுங்க. இதுக்கு பேர் தான் சாண்ட்விச் மெத்தட். அப்படின்னா என்ன அப்படின்னா, சாண்ட்விச்சில் எப்படி மேலே இனிப்பு, நடுவில் காரம், உப்பு, புளிப்புலாம் போட்டு திருப்பியும் கடைசியில் இனிப்பு வைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் கஷ்டமான விஷயங்களை நடுவில் வச்சுட்டு மேலேயும் கீழேயும் சாஃப்டான விஷயங்களை கொடுத்து ஒரு பேக்கேஜாக அந்த நோவை கொடுத்துருங்க. சில நேரத்தில் உங்களை நோன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் சாண்ட்விச் கொடுத்ததுக்கு அப்புறமாவும் புஷ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் டிசைசிவ் நோவை சொல்லுங்கள். அப்படின்னா என்னென்னா, இதுக்கு மேலே நீங்கள் காரணம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சாரிங்க நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், என்னுடைய காரணங்களை சொல்லிட்டேன், சாரி பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. ஏனால் நீங்கள் திட்டவட்டமாக நிற்கிறதுல தான் நீங்கள் அசைக்க முடியாதவர் அப்படின்றது இந்த உலகம் புரிஞ்சுக்கும். இப்போ கடைசியாக சொல்ல போகிற ரெண்டு டெக்னிக்கும் மற்றவங்களுக்கு நீங்கள் நோ சொல்கிறதுக்கான டெக்னிக்கே இல்லை, நோ சொல்கிறதுக்கு உங்களை கன்வின்ஸ் பண்ணிக்கிறதுக்கான டெக்னிக். முதல்ல என்னென்னா ப்ராக்டிசிங் அசர்ட்டிவ்னஸ். அப்படின்னா என்ன, நான் நோ சொல்கிறதுன்றது ரூடாக இருக்கிறது கிடையாது, அதாவது மற்றவங்களுடைய தேவைகளுக்கு செவிசாய்க்காதது கிடையாது. It means being clear. அப்படின்னா என்ன, என்னால் என்ன முடியும் என்ன முடியாதுன்றது எனக்கு தெரியும், தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளவுதான். ஏன்னா இதுக்கு மேலே நான் கேரண்டி கொடுத்தாலும் என்னால் செய்ய முடியாது. காரணம் என்னென்னா என்னால் முடியாது, அவ்வளோதான் ட்ரூத். உங்களால் பத்து கிலோ தான் லிஃப்ட் பண்ண முடியும் அப்படின்னா நூறு கிலோ இருக்கிற இடத்துல போய் நான் லிஃப்ட் பண்ணிடுறேன்னு முயற்சி பண்ணிங்கனாலும் முடியாது. அது கடைசியில் அந்த வேலையும் செஞ்சு முடிக்க முடியாது, உங்களுடைய எனர்ஜியும் வேஸ்ட் ஆகும், டைமும் வேஸ்ட் ஆகும். ஸோ என்னால் முடியாதுன்றது முடியாதுன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, அவ்வளோதானே தவிர அதில் ரூடாக இருக்கிறதுக்கு ஒரு விஷயமும் கிடையாது. கடைசியாக ரீஃப்ரேமிங் திங்கிங். நான் இந்த இடத்துல நோ சொல்லும்போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் போயிட்டேனே அப்படின்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிக்கிறீங்கன்னு நினைங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் கேட்டாலும் கூட வரதுக்கு ஆள் இருக்காங்களேன்றது தெரியாது. So show up for yourself அப்படின்னா என்ன, உங்களுக்கு நீங்கள் முதல்ல ப்ரெசண்ட்டாக அவைலபிளாக இருந்துக்குங்க, அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு எஸ் சொல்லலாம். அது வரைக்கும் எல்லாருக்கும் நோ சொல்கிறது தவறே கிடையாது. ஸோ நோ சொல்கிறதுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சைக்காலஜி தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.